உள்ளூராட்சி மன்ற தேர்தல் மனுக்களை ரத்து செய்யும் சட்ட திருத்தப் பணிகள் ஆரம்பம். உருவாக்கிய கட்டுக்கதைகளை நியாயமாக்கப்படும் அமைச்சர்கள். ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்பில் வெளியான தகவல். காட்டு விலங்குகளை கொல்ல வேண்டும் என குறிப்பிடவில்லை என்கின்றார் லால்காந்த. நிகழ்நிலை பாதுகாப்பு பயங்கரவாத தடை சட்டங்களை விரைவாக நீக்குக. நாட்டை விட்டு வெளியேறிய எரிபொருள் கப்பல் தட்டுப்பாட்டை குறைக்க விசேட நடவடிக்கை. மைத்ரிபால உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. குரங்குகள் மீது பழி சுமத்தி தப்பித்துக் கொள்ள அரசாங்கம் முயற்சி என்கின்றார் சம்பிக்க ரணவக்க. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கான சட்டத்தில் திருத்தம் செய்யும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கையின் பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சு தெரிவித்துள்ளது. அமைச்சர் சந்தன அபயரட்னவின் தகவலின்படி சட்டவரைவு நிபுணர் திணைக்களத்தினால் இதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் வேட்புமனுக்களை அமைச்சர்கள் இணக்கப்பாட்டுக்கு அமைய ரத்து செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானம் எட்டப்பட்டது. இதன்படி மாகாண சபை தேர்தலில் சட்ட திருத்தம் மேற்கொள்ளப்படவுள்ளது. இது தொடர்பான திருத்தச் சட்டங்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் அடுத்த சில வாரங்களில் அது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். புதிய வேட்பாளர்களுக்கு வாய்ப்பு வழங்குவதே வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கான முக்கிய நோக்கங்களில் ஒன்றாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக தேசிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்ட கடதாசி மாளிகை இன்று அவர்களுக்கு பெரும் பிரச்சினையாக உருவெடுத்துள்ளது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் ஹேரத் தெரிவித்துள்ளார். சாதாரண பிரச்சினைகள் கூட அரசாங்கத்துக்கு பாரிய சிக்கல்களை ஏற்படுத்துகின்றன. உருவாக்கப்பட்ட கட்டுக்கதைகளை நியாயமாக்குவதற்காக தற்போது அவர்கள் பாடுபட்டுக் கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியால் உருவாக்கப்பட்ட கடதாசி மாளிகையால் அவர்களது அரசாங்கத்துக்கு பல்வேறு பிரச்சினைகள் எதிர்கொள்ள வேண்டி ஏற்பட்டுள்ளது. தேர்தலுக்காக உருவாக்கப்பட்ட கட்டுக்கதைகள் தற்போது உண்மையாக நடைமுறைப்படுத்துவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இவ்வாறே சபாநாயகரின் கல்வி தகமை குறித்து பிரச்சினையும் தோன்றியுள்ளது. இதற்கு முன்னரும் பல்வேறு சந்தர்ப்பங்களின் அரிசி பிரச்சினை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இம்முறை இப்பிரச்சினை உக்கிரமடைந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இரண்டு மூன்று சந்தர்ப்பங்களில் அரிசி ஆலை உரிமையாளர்களுடன் நேரடியாக கலந்துரையாட வேண்டிய நிலையும் ஏற்பட்டுள்ளது. வன விலங்குகளால் விவசாயத்துக்கு பாரிய பாதிப்பு ஏற்படுகின்றன. இதனால் விவசாயிகள் எதிர்கொண்டுள்ள பாதிப்புகளை முகாமைத்துவம் செய்ய வேண்டியது அவசியமாகும். வனவிலங்குகளின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய நடைமுறைகளை பின்பற்ற முடியுமா அல்லது வேறு ஏதேனும் நீண்டகால நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியுமா என்பது தொடர்பில் அரசாங்கம் துறைசார் நிபுணர்களுடன் கலந்தாலோசிக்க வேண்டும் என்றார். ஐக்கிய மக்கள் சக்தி விரைவில் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் தற்போதைய பலமான அரசுடன் அரசியல் ரீதியில் மோதுவதென்பது பெரும் சவாலாகவே அமையும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திசா அத்தநாயக்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி என்பன மறுசீரமைக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகள் விரைவில் இடம்பெற வேண்டும். இதனை வலியுறுத்தும் வகையிலேயே கடந்த தேர்தல் முடிவுகள் அமைந்தன. எனவே மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மாற்றம் இடம்பெற வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைய வேண்டும் என கூறப்படுகின்றது. அவ்வாறு நடக்க வேண்டும் என நானும் வலியுறுத்துகின்றேன். புதிய மாற்றம் ஒன்றை நாம் மக்களுக்கு காட்டியாக வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் தற்போதுள்ள அரசாங்கத்துடன் அரசியல் சமரில் வெல்வது சவாலாக அமையும். அதேவேளை ஐக்கிய மக்கள் கூட்டணி உடைவதை நாம் விரும்பவில்லை. அதனால்தான் கலந்துரையாடல் மூலம் தேசிய பட்டியல் பிரச்சினையை தீர்க்க முயல்கின்றோம் என்றார். தொற்று நோய் போன்ற பரவும் காட்டு விலங்குகளை கட்டுப்படுத்த வேண்டும். சுற்றுச்சூழல்களால் குறிப்பிடுவதை போன்று நீண்டகால தீர்வுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் விவசாயிகள் முழுமையாக இல்லாதொழியும் என விவசாய அமைச்சர் லால்கந்த தெரிவித்தார். வன விலங்குகளால் பயிர்கள் சேதமடைவதை தடுக்க ஒவ்வொரு கிராம சேவையாளர்களும் விவசாய சேவைகள் திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளை கொண்ட ஒரு பிரிவை நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். இப்பிரச்சினையை விவசாய அமைப்புகளின் பிரதிநிதியாக சரியாக இனங்கண்டு அவர்களின் முன்மொழிவுகள் மூலம் பிரச்சினைக்கு வழங்கப்பட வேண்டிய தீர்வுகள் கண்டறியப்பட வேண்டும். அடுத்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன் முன்மொழிவுகளை பெறுமாறு விவசாய சேவைகள் திணைக்களத்திற்கு விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள் அறிவித்துள்ளனர். அதன்படி இந்த வேண்டுதலுக்கான பதிலை மிக விரைவில் வழங்குவதே எங்கள் நோக்கம் என்றார். நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் மற்றும் பயங்கரவாத தடைச்சட்டம் ஆகியவற்றை எதிர்வரும் இரு வருடங்களுக்குள் நீக்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் ஒன்று அவசியமில்லை என்று கூறியவர், இருந்தபோதும் பயங்கரவாதத்திற்கு எதிரான சட்டம் ஒன்று இருக்கும் அதேவேளை அந்த சட்ட நடைமுறையின் போது போதியளவு பாதுகாப்பை வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அடிப்படை உரிமை பாதுகாப்பை மேம்படுத்த வேண்டுமெனில் நடைமுறையிலுள்ள ஒரு சில விடயங்களில் மாற்றம் ஏற்பட வேண்டும். அதற்கமைய நாட்டில் முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட அடக்குமுறையை சட்டங்களை மாற்றியமைக்க வேண்டும். அவ்வாறான அடக்குமுறை கொண்ட சட்டங்களை நீக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தின் பொறுப்பாகும். இந்த அரசாங்கத்தில் முதல் இரண்டு வருட காலத்தில் அடக்குமுறை கொண்ட சட்டங்கள் நீக்கப்பட வேண்டும் என்றார். எரிபொருள் விநியோக நிறுவனம் ஒன்று ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் எரிபொருள் நாட்டுக்கு இறக்குமதி செய்யவிருந்த கப்பலானது கையிருப்புடன் திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் எரிபொருளை விட விற்பனை செய்யும் வெளிநாட்டு நிறுவனம் ஒன்றினால் இறக்குமதி செய்யப்படவிருந்த முப்பதாயிரம் மெட்ரிக் டன் எரிபொருளையே இவ்வாறு இறக்குமதி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எம் டி ஹாப்னியஸ் டயஸ் என்ற கப்பல் இம்மாதம் இரண்டாம் தேதி நாட்டை வந்தடைந்தது. மீண்டும் ஆறாம் தேதி புறப்பட்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான நூற்றி ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்களை அந்த தனியார் நிறுவனத்திடம் ஒப்படைப்பதாக உறுதியளித்த போதிலும் இதுவரை எழுபது எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மாத்திரம் வழங்கப்பட்டுள்ளமையால் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாகவே கப்பல் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. குறித்த கப்பலில் பதினையாயிரம் மெட்ரிக் டன் ஒக்டோன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோல் மற்றும் டீசல் இருந்ததாகவும் அந்த கையிருப்பு கிடைக்காத காரணத்தினால் கொலன்னாவ முனையத்தில் உள்ள ஒக்டோன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோல் சரக்குகள் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஒக்டோன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் அதற்கு பதிலாக ஒக்டோன் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் மற்றும் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோலை விடுவிப்பதற்கான ஆயத்தங்கள் இடம்பெற்று வருவதாக பெட்ரோலிய கூட்டுத்தாபன வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட தரப்புக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கை விரைவில் தள்ளுபடி செய்யுமாறு முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை நீர்கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. நீர்கொழும்பு மாவட்ட நீதிபதி லலித் கன்கரவின் குறித்த உத்தரவு நேற்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர மற்றும் முன்னாள் அரசு புலனாய்வு பிரிவின் தலைவர் நிலந்த ஜெயவர்தன ஆகியோரின் கோரிக்கை இவ்வாறு நிராகரிக்கப்பட்டது. கட்டுவா பிட்டிய குண்டு தாக்குதல் குறித்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் ஹேமாசிறி பெர்னாண்டோ, முன்னாள் போலீஸ் மா அதிபர் பூஜித ஜெயசுந்தர, முன்னாள் புலனாய்வு பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் நிலான் ஜெயவர்தன ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்ட வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கல் செய்த முறைப்பாடு நூற்றி எண்பத்தி இரண்டாம் இலக்க சட்டத்திற்கு அமைய இந்த உத்தரவை நீதிபதி பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேங்காய் தட்டுப்பாட்டுக்கு குரங்குகள் மீது பழி சுமத்தி தப்பித்துக் கொள்ள அரசாங்கம் முயற்சிக்கின்றது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். விளைச்சல் அதிகமாக கிடைக்கப்பட்டது, ஆனால் சந்தையில் பொருட்கள் இல்லை. நடைமுறைக்கு சாத்தியமற்ற காரணிகள் குறிப்பிடுவதை விடுத்து பொறுப்புடன் செயல்படுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்றார். சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய் ஆகிய அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு தீவிரமடைந்துள்ளது. தட்டுப்பாட்டுக்கான காரணம் குறித்து அரசாங்கம் முன்வைக்கும் விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. உற்பத்தி செய்யப்படும் அரிசி மற்றும் விநியோகம் தொடர்பான தரவுகள் அடிப்படையாக கொண்டு தீர்மானம் எடுத்தால் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காணலாம். நூறு கிலோகிராம் நெல்லிலிருந்து அறுபத்தி இரண்டு கிலோகிராம் அரிசி உற்பத்தி செய்ய முடியும் என்று பிரதான அரிசி ஆலை உற்பத்தியாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மறுபுறம் விவசாயத்துக்கு அமைச்சு நூறு கிலோகிராம் நெல்லில் இருந்து அறுபத்தி எட்டு கிலோகிராம் அரிசி உற்பத்தி செய்ய முடியும் என்று குறிப்பிடுகின்றது. பேராதனை பல்கலைக்கழகத்தின் ஆராய்ச்சி பிரிவின் பேராசிரியர் மராம்பே உட்பட ஆராய்ச்சியாளர்கள் எழுபத்தி இரண்டு கிலோகிராம் அரிசி என்றும் சிறு ஆலை உரிமையாளர்கள் ஐம்பத்தி இரண்டு கிலோ பெற முடியும் என்றும் குறிப்பிடுகின்றார்கள் என சுட்டிக்காட்டினார்.